இன்னைக்கு தமிழ்நாட்டில் பன்னெண்டாம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாமோட ரிசல்ட் வந்திருக்கிற நிலையில சோசியல் மீடியா முழுக்க ஒரு மாணவர் பாராட்டுகளை வாங்கி குவிச்சிட்டு இருக்காரு. கடந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் நாங்குநேரியை சேர்ந்த பன்னெண்டாம் வகுப்பு மாணவர் சின்னதுரைய அவருடைய சக மாணவர்கள் சாதியின் பேரால வீடு புகுந்து வெட்டினாங்க. இதுல பலத்த காயமடைஞ்ச சின்னதுரை சுமார் ரெண்டு மாசம் பக்கமா ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சையில இருந்தாரு. அரையாண்டு தேர்வை ஹாஸ்பிட்டல்ல இருந்தே எழுதினாரு. பப்ளிக் எக்ஸாமை தன்னால எழுத முடியாது அப்படிங்கிறதுக்காக ஸ்கிரைபை யூஸ் பண்ணி பப்ளிக் எக்ஸாம் எழுதினாரு. இந்த நிலையில தான் இந்த பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல ஆறுநூறுக்கு நானூத்தி அறுபத்தி ஒன்பது மார்க் எடுத்து சின்னதுரை அசத்தி இருக்காரு. தன் மீது நிகழ்த்தப்பட்ட சாதிய தாக்குதல்கள், தன் மீது கொட்டப்பட்ட வெறுப்பு எல்லாத்தையும் தாண்டி தனக்கு படிப்பு தான் முக்கியம் அப்படின்னு சின்னதுரை நிரூபிச்சு காட்டியிருக்காரு அப்படின்னு சோசியல் மீடியால பாராட்டுகளை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் சாதி வெறிய மனசுல வச்சுக்கிட்டு சின்னதுரையை வெட்டின மாணவர்களுக்கும் சின்னதுரை பாடத்தை கற்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பலரும் சின்னதுரைக்கு போன் பண்ணி பேசினேன், அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சேன் அப்படின்னு சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. நாங்குநேரி யூனியன் சேர்மன் மற்றும் நாங்குநேரி திமுக ஒன்றிய கழக செயலாளரான எட்வின் ஆரோக்கியராஜ் அவர்கள் போன் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சதோடு தம்பியோட ஆசை போல சிஏ படிப்பதற்கான மொத்த செலவையும் நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு பதிவிட்டிருக்கிறாரு. குடும்பத்துக்கிட்ட பேசிட்டு நான் திரும்ப சொல்றேன் அப்படின்னு சின்னதுரை சொல்லியிருக்கிறதா சொல்றாரு. இப்படி சின்னதுரை மார்க் எடுத்ததை ஒட்டி மாணவரை தொடர்பு கொண்டு நான் வாழ்த்து தெரிவிச்சேன் அப்படின்னும் பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னபடி அவர் விரும்புற கல்லூரியில இணைவதற்காக உதவுவதாகவும் அவருடைய உயர்கல்விக்கு அனைத்து வகையிலும் துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் கல்வி மட்டுமே சமத்துவம் மலரச் செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் சொன்ன வார்த்தைகளை மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இப்படியாக பல பேர் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம பேரலை சார்பில் மாணவர் சின்னதுரை அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். மேலும் சிஏ படிக்கிறதா என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஆசை நிறைவேறணும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லிக்குவோம். ரிசல்ட் வந்த பின்னாடி சின்னதுரை அவர்கள் ஒரு பேட்டியை கொடுக்குறாரு. அதுல நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது எனக்கு டீச்சர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தே பாடம் சொல்லி கொடுத்தாங்க, அதனாலதான் என்னால கவனமா படிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சமயத்துல அவருக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் அவர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவிச்சுக்குவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே உலுக்குன இந்த சம்பவத்தோட முக்கிய புள்ளி ஒரு பட்டியலின மாணவன் நல்லா படிக்கிறான் அப்படிங்கிற காரணத்தினாலேயே வீடு புகுந்து வெட்டப்பட்டதுதான். அந்த அளவுக்கு சாதிய வெறுப்பும் சாதிய வெறியும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் கிட்ட, குறிப்பா பதின் பருவ பள்ளி மாணவர்கள் கிட்ட இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வெற்றியை ஏன் தமிழ்நாடு இவ்வளவு கொண்டாடுதுன்னா, தன் மேல சாதிய தாக்குதல் நடந்திருக்கு, ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு மாசம் பக்கமா இருந்திருக்காரு, ஆனாலும் தன்னுடைய படிப்பை விடாம தொடர்ந்து படிச்சு பிளஸ் டூ மார்க்ல இவ்வளவு மார்க் எடுத்திருக்காரு. தன் மேல ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்படும் போது அது உளவியல் ரீதியாகவும் பாதிக்கக்கூடும். ஆனா அதையெல்லாம் நல்லா எதிர்கொண்டு தன்னை பலப்படுத்திக்கிட்டு அவரு இவ்வளவு மார்க் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற விஷயம் தான் இங்க பேசு பொருளா இருக்கு. இதுல இன்னொரு பார்வையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சின்னதுரை அவர்கள் ஏற்கனவே நல்லா படிக்கக்கூடிய மாணவர் தான். அவரு நல்லா படிக்கிறாருன்றதுக்காக தான் அவரு வெட்டப்பட்டதே. அப்படி இருக்கும்போது அவரு சாதிய தாக்குதல் நடந்திருந்தாலும் சரி நடக்கலனாலும் சரி அவரு நல்லா தான் படிச்சு மார்க் எடுத்திருப்பாரு. ஒருவேளை அந்த சாதிய தாக்குதல் நடக்காம இருந்திருந்தா சின்னதுரை இன்னும் கூட மார்க் அதிகமா எடுத்திருப்பாரு. இங்க சின்னதுரை அவர்களை நம்ம எவ்வளவு பாராட்டுறோமோ அந்த அளவுக்கு அவரை வெட்டினாங்க இல்லையா, அந்த சிறுவர்களுக்கும் நம்ம கல்வி கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. சின்னதுரைக்கு படிப்பு முக்கியம்னு அவருக்கு எப்பயே தெரிஞ்சிருச்சு. அதனால விடாம படிச்சிட்டு இருந்திருக்காரு. இதை பார்த்து வெறுப்படைஞ்ச சக மாணவர்கள் வெட்டினாங்க இல்லையா, அவங்கள தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தான் நல்லா படிக்கணும், சிஏ வரைக்கும் படிக்கணும் அப்படின்னு கல்வி ரீதியா அவருக்கு ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய பார்வை இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த கல்வியை தடுக்கணும்னு நினைச்ச ஜாதி எண்ணத்தை நம்ம எப்ப ஒழிக்க போறோம் அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான கேள்வியா இருக்கு. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல புறையோடி போயிருக்கிற ஜாதி எண்ணத்தை எப்படி நாம மடைமாற்றம் செஞ்சு ஒரு நல்வழிப்படுத்த போறோம் அப்படிங்கிற கேள்வி ஒட்டுமொத்த சமூகத்துக்கு முன்னாடியும் அரசுக்கு முன்னாடி இருக்கு. ஆக சின்னதுரை போன்ற தெளிவா இருக்கிற பட்டியல் சமூக மாணவர்களுக்கு கல்வி பயில்வதற்கான சுமூகமான சூழலையும் சமத்துவமான சமுதாயத்தையும் ஏற்படுத்த வேண்டியது நம்ம கடமையா இருக்கு. அதை விட அதிகமா இவன் யாரு, காலனியிலிருந்து வந்துட்டு நல்லா படிக்கிறான், ஆசிரியர்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறான், இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நினைச்சிருந்தாங்க இல்லையா, அந்த மாணவர்களோட எண்ணம் சமூகத்துக்கு கேடானது. ஆக சமுதாயம் நல்லா இருக்கணும்னா அந்த மாதிரியான எண்ணங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் இங்க ரொம்ப முக்கியமானது. ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது சின்னதுரை அவர்களோட மார்க் நமக்கு எதை உணர்த்துது அப்படின்னா, இன்னும் இந்த சமூகம் வளரணும், பட்டியல் சமூகம் மேலெழுந்து போய்கிட்டே இருக்கு. ஆனா பொது சமூகமும் சாதிய சமூகமும் நல்லா படிச்சு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கிற பட்டியல் சாதி மக்களுக்கு எதிராக தான் இருக்குது, அவர்களை தடுக்கும் விதமா தான் இருக்குது. ஆக நாம யாரை சீர்படுத்த வேண்டி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னொரு முறை சின்னதுரை அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு அவருடைய சிஏ கனவு நிறைவேறணும் அப்படின்னு பேரலை சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம்.